எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை விதைகளாக என்னுடைய இதயத்திலே ஊன்றி வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, குரு பரமகுரு பரமேஸ்வர குரு என்ற விதத்திலே வணங்கி இன்றைய பதிவை உதாரண ஜாதகத்துடன் உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகத்துடன் பயணிக்கிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதிலே ஒரு பாட்டை எப்படி பொருத்தி பார்ப்பது? சுருதியும் வேண்டும், பல சுருதியும் வேண்டும், கிரக ஆதிபத்தியமும் வேண்டும், சாரபலமும் வேண்டும், வீடு கொடுத்தவர் வேண்டும். இப்படி பல்வேறு விதமான பொருத்தங்களை நாம் அதிலே பொருத்தி பார்க்கணும். ஒரு பாடல் இருக்கிறது, அந்த பாடலை நாம் எப்படி பொருத்தி பார்ப்பது என்று கண்டவரிடம் கேட்காமல் கண்டு அறிந்தவரிடம் கேட்டால் அதற்கு பொருள் உண்டு. அனுபவம் பெற்றவர்கள் நடமாடும் பல்கலைக்கழகங்கள். அந்த விதத்திலே குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். மூன்றாம் இடம் என்பது காது. அந்த மூன்றாம் இடம் என்பது இசை. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அவர் தன்னுடைய காந்தர்வ குரலால், காந்த குரலால் பிறரை மகிழ்விப்பார் என்று உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்துடன் தர இருக்க போகிறோம். இதுதான் அந்த எடுத்துக்காட்டு ஜாதகம். ஜாதகர் பிறந்த தேதி பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு எட்டு ஐம்பது ஏஎம் மதுரை. பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சுக்கிரதசை ரெண்டு வருடங்கள் ஆறு மாதங்கள் பதினெட்டு நாள். ராசி கட்டம் துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய், நாலாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் குரு சந்திரன், கடகத்தில் சுக்கிரன் சனி கேது, பனிரெண்டில் சூரியன் புதன் மாந்தி. நவாம்சத்தில் மாந்தி மேசத்தில், குரு கேது கடகத்தில், புதன் சனி சிம்மத்தில், சந்திரன் சுக்கிரன் விருச்சகத்தில், சூரியன் செவ்வாய் ராகு மகரத்தில். இவர் இந்த ஜாதகர் எம் எஸ் அம்மா அவர்கள் தன்னுடைய தெய்வீக குரலால் அப்படியே நம்மையெல்லாம் மயக்கி ஒரு ஆழ்ந்த பக்தி நிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ அவருடைய ஜாதகம் எப்படி இருந்திருக்க வேண்டும்? பூர்வ புண்ணியம் பலம் பெற்றவர்களுக்கு மாத்திரமே இப்படி அமையும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள்.
இதற்கு ஆதாரமாக ஒரு பாடல் இருக்கிறது. ஜாதக பாரிஜாதம் நூத்தி முப்பதாவது பாடல். நல்லவன் வியாழன் புந்தி நலமுடன் மூன்றில் ஏக அல்லது பார்க்க மிக்க அதிபலமாக மூன்றதில் சொல்லிய திரிகோண கேந்திர மீதில் சேர நின்றால் துல்லிய ராக கீதம் சுரத்துடன் சொல்லுவாரே அப்படிங்கிற பாடல். நல்லவன் வியாழன் புந்தி நலமுடன் மூன்றில் ஏக அல்லது பார்க்க மிக்க அதிபலமாக மூன்றதில் சொல்லிய திரிகோண கேந்திரத்தில் சேர நின்றால் துல்லிய ராக கீதம் சுரத்துடன் சொல்லுவாரே என்கின்ற ஜாதக பாரிஜாத பாடல். அந்த ஜாதக பாரிஜாத பாடல் என்ன சொல்கிறது? வியாழன் புந்தி, வியாழன் என்றால் குரு, புந்தி என்றால் புதன் பகவான். நலமுடன் மூன்றில் ஏக, நலமுடன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது பார்த்தாலோ அல்லது அதிபலமாக மூன்றுக்கு, இது மிக முக்கியமான சூட்சமம், மூன்றில் குரு பகவானும் புதனும் இருந்தாலும் அல்லது மூன்றாம் இடத்திற்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் துல்லிய ராககீதம் சுரத்துடன் சொல்லுவாரே என்று பாடல். அப்ப மூன்றாம் இடத்த அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு ஐந்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு பத்தில் புதன் பகவான் இருக்கிறார், கூட சூரியனோட சேர்ந்து. மற்ற கிரக அமைப்புகள்லாம் விட்டுருங்க. இவர் இசைத்துறையில் இசைப்பேரரசியாக திகழ்ந்தார். அதற்கு ஒரு பாடல் ஜாதக பாரிஜாதம். மற்ற அமைப்புகளை பற்றி ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம். சொல்லிய திரிகோண கேந்திரத்தில் சேர நின்றால் துல்லிய ராககீதம் சுரத்துடன் பாடுவாரே அப்படின்னு பாடல். இதுல லக்னாதிபதி பலம் பெற்று இசைக்கு அதிபதி சுக்கிரன் அந்த லக்னமாகவே வந்து நாலு ஐந்துடன் சேர்ந்து பத்தில் அமர்வது சிறப்பல்லவா? எந்த ஒரு ஜாதகத்திலும் அந்த செயல் செய்வதற்கு அதற்குரிய லக்னம் அமைய வேண்டும். அப்ப இவங்க இசைத்துறையில கலைத்துறையில இருக்கணும்னா சுக்கிரன் பலமாக இருக்கணும். சுக்கிரன் அந்த லக்னத்திலேயே பிறந்து சுக்கிரனும் நல்லா இருக்காங்க. இப்ப கும்ப லக்னத்துல பிறந்தா உழைப்பாளியா இருப்பாங்க. இப்ப எந்த லக்னத்துல பிறக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லக்னத்துக்குரிய அடிப்படை காரகத்துவங்களை நாம் பெறுவதற்கு லக்னம் தான் தீர்மானிக்கும். லக்னாதிபதி தீர்மானிப்பாங்க, ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் தீர்மானிப்பாங்க. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பேர் புகழ் வெற்றி எப்படி அடைகிறார்கள் என்பது அந்த பாவகத்திற்கு பாவகத்தை வைத்தும் பார்க்கலாம் என்று இந்த ஜாதக பாரிஜாத என்கிற நூலால் நாம் தெரிந்து கொண்டோம். இப்படி நூல்களை விரல் நுனியில், நூல் சொல்லும் விதிகளை விரல் நுனியில் வைத்து கொண்டால் வெற்றி அடைவது நிச்சயம் என்று சொல்லி இதில் இன்னொரு குறிப்பும் இதில் இருக்குது. என்ன குறிப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதக பாரிஜாதர் பாடல் பாருங்க. இந்த ஜாதக பாரிஜாத பாடல்ல இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். இப்படி ஒரு கிரக அமைப்பு இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வெற்றி மலையில் இசை மலையில் நனைவார், பிறரை நனைய வைப்பார் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.